ஆமென்.
ஆமென்.
ஒரு பிரயாணத்தை நிறுத்தி கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ணி பாருங்க, ஒரு ஆராய்ந்து பாருங்க, சோதிச்சு பாருங்க. என்ன என்ன ஆண்டவர் ஏன் இப்படி எனக்கு இப்படி நடக்குது, ஏன் பிரயாசம், ஏன் பிரயாசத்துக்கு பலன் ஏன் இல்லை, என் சம்பாத்தியம் ஏன் எனக்கு தங்கல, புத்தலான பயில பட்டது போல இருக்கிறதே, ஏன் ஏன்னு சொல்லி நீங்க என்ன ஆராய்ந்து பாருங்க. வழிகளை, உங்கள் கால்களுக்கு வழிகளை சீர்படுத்துங்க. ஆமென்.
ஆமென்.
வழிகளை கொஞ்சம் சீர்படுத்துங்க. கொஞ்சம் தான் அப்படி சார்ந்திருப்பீங்க, அது கொஞ்சம் அப்படியே சரி பண்ணு. ஆமென்.
ஆமென்.
சரி பண்ணிடலாம், சரி பண்ண முடியாத ஒண்ணும் இல்லை. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதான் சொல்ற எபிரேயர் வாக்கியம் சொல்கிறார் பன்னிரெண்டு பன்னிரெண்டுல, அவங்க நெகிழ்ந்த கைகளையும் தளர்ந்த முழங்கால்களையும் நீங்கள் என்ன செய்ய- திரும்ப நிமிர்த்துங்கள். ஒருவேளை கைகள் அப்படியே நெகிழ்ந்து போயிருக்கா? ஒரே பன்னெண்டு பன்னெண்டுல ஒருவேளை முழங்கால்களா தளர்ந்து போயிருக்குதா? திரும்ப என்ன செய்யுங்க, அதை நிமிர்த்துங்கள்.
நிமித்தம்
அல்லது குணமாயிருக்கிறது பிசகி போகாமல் சொஸ்தமாகும்படிக்கு உங்கள் பாதங்களுக்கு வழி என்ன செய்யுங்க, செவ்வைப்படுத்துங்கள்.
செவ்வைப்படு.
ஆமென்.
ஆமென்.
உங்கள் பாதங்களுக்கு வழியை என்ன செய்யுங்கள், செவ்வைப்படுத்துங்கள்.
செவ்வைப்படு.
வழியை செவ்வைப்படுத்துங்கள். ஆண்டவர் ஆவியானவர் சொல்கிறார், பாதங்களுக்கு வழியை செவ்வைப்படுத்துங்கள். ஸ்தோத்திரம். திரும்பவும் நிமிர்த்துங்க. எப்படி இது நடக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. திரும்ப என்ன செய்யுங்க, நீங்க நிமிர்த்தி நெகிழ்ந்து போன கைகள் தளர்ந்த முழங்கால்கள் எல்லாம் திரும்ப நிமிர்த்தி சொஸ்தமாகும்படிக்கு பாதங்களுக்கு வழியை என்ன செய்யுங்கள், செவ்வைப்படுத்துங்கள்.
செவ்வைப்படு.
ஆமென். ஆமென்.
ஆமென்.
நம்ம செய்ய வேண்டிய காரியத்தை நம்ம செஞ்சிட்டோம்னா அதெல்லாம் கரெக்டா. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
மாத்திரம் அன்னைக்கு அந்த நேரத்துல நின்று அதை சரி சரி பார்த்து மறுபடியும் அந்த யூட்டன் எடுத்து போகல அப்படின்னா என்னுடைய நிலைமை ரொம்ப பரிதாபமா போயிடும். ஆவிக்குரிய நிலைமை அதுதான். நேரத்தை அப்படியே ஸ்டாப் பண்ணிடணும். ஸ்டாப் பண்ணி என்ன ஆண்டவர், ஆண்டவர் சமூகத்தில் விழுந்து கிடக்கணும். ஆண்டவரே, எனக்கு என்ன இருக்குவா, நான் எதை சரி பண்ணணும், எந்த இடத்துல நான் திரும்பணுமா, எந்த இடத்துல நான் வழி விலகிட்டேன் ஆண்டவரே சொல்லி ஆண்டவர் சமூகத்தை தாழ்த்தி என்னை சரிப்படுத்தியிருக்க ஆண்டவரே சொல்லி நான் ஒப்பு கொடுத்து மறுபடியும் அந்த வழியில் என்ன செஞ்சிடணும், சரிப்படுத்தணும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரம். உங்கள் பாதங்களுக்கு உங்கள் வழி என்ன செய்யுங்க, செவ்வைப்படுத்துங்கள்.
செவ்வைப்படு.
பாதங்களுக்கு யார் பண்ணணும், நம்ம தான் செய்யணும்.
அமதம்.
கர்த்தர் செவ்வைப்படுத்துவாங்க. உங்கள் பாதங்களுக்கு வழியை செவ்வைப்படுத்துங்கள். நீங்க தான் செவ்வைப்படுத்தணும். சின்ன ஒரு காரியமா இருக்கலாம், அதை கூட நம்ம என்ன செய்யணும், அதை சரிப்படுத்தணும்.
சரி.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆ, சின்ன ஒரு காரியம். எனக்கு அன்பானவர்களே, இன்னும் நிறைய காரியங்கள் உண்டு. வரக்கூடிய நாட்களில் நம்ம பார்ப்போம், சொல்வோம். ஆகவே இந்த நாளிலே நம்ம சோதித்து பார்க்க வேண்டும். பார்க்கிறோம். அதாவது கர்த்தருக்கு பிரியமானது என்னது என்பதை நாம் என்ன செய்யணும், சோதித்து பார்க்கணும்.
சரி.
இரண்டாவது பார்க்கிறோம், சொல்றோம்.